தூதரணி மகிழ்வதாக இத்திருச்சடங்கிலே பெருமகிழ்ச்சி பொங்குவதாக மாண்புமிக்க மன்னரது வெற்றிக்காக ஏ துணித்து மீட்பை அறிவிப்பதார இப்பெரும் சூடர்கள் ஒழி வீச பெற்று இவுலகம் பெருமகிழ்ச்சி கொள்வதாக முடிவற்ற மன்னரது பேரோழியா உலகெல்லாம் துலங்கி தன்னை சூழ்ந்த இருளனை தும் ஒழிந்ததென்று உணர்வதாக திருவிளக்கின் பெரும் சுடரா அழகு பெற்று அன்னையாம் திருச்சபையோ களி கூறுவதாக இறை மக்கள் அனைவரது பேரோழியார் இக்கோவில் எதிரொலித்து முழங்குவதாக எனவே இத்திருவிளக்கின் ஒளியை சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சகோதர சகோதிரிகளே உங்களை வேண்டுகிரே என்னுடன் சேர்ந்து வல்ல இறைவனை இரஞ்சோ வீர தகுதியற்ற அடியேனை திருத்தணியாடருள் சேத்திட நையை கூர்ந்த இறைவன் தாமே திருவிளக்கின் பேரொழியை என் மீதுவிசி இத்திரியின் புகழ்ச்சாற்ற செய்கிவாராக ஆண்டவர் உங்களோடு இருபார உம்மால் மானோடும் உள்ள இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் ஆறு தகுதியும் நீதியும் ஆனரே கண்ணுக்கு புலப்படாத இறைவனாகிய எல்லாம் முல்லு தந்தையையோ அவருடைய ஒரே மகனாகிய நம்மாண்டவர் இயேசு கிறிஸ்துவையோ இதய பற்றுதலோடு வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியுமா கிறிஸ்து ஆதாமினால் வந்த கடனை நமது பேரால் என்னும் வாழும் தந்தைக்கு செலுத்தி பாவத்துக்குரிய கடன் சீட்டை தமது ரத்தத்தால் இரக்கமுடன் அழித்து விட்டார் ஏனெனில் பாஸ்கா விழா இதுவே இதில் மெய்யான செம்மறியாகிய கிறிஸ்து கொலையுண்டான் இவரது இரத்தத்தால் விசுவாசிகளின் கதவு நிலைகள் அச்சிக்கப்படுகின்றன முற்காலத்தில் நம் முன்னோரான இஸ்ராயல் மக்களை எகிப்திலிருந்து விடுவித்து அவர்கள் பாதம் நனையாமல் செங்கடலை கடந்து போகச் செய்தது இந்த நெருப்பு தூணின் வெளிச்சத்தால் பாவத்தின் இருளை அகற்றிய இரவும் இதுவே பூவுலகெங்கும் இன்று கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்டவர்களை உலகின் தீய வழியிலிருந்தும் பாவ இருளிலிருந்து பிரித்து அருள் வாழ்வில் மீண்டும் சேர்த்து தூயவராக்கியதும் இந்த இரவிலேதான் சாவின் தலைகளைத் தகர்த்தெறிந்து கிறிஸ்து பாதாளத்திலிருந்து வெற்றி வீரராய் எழுந்ததும் இந்த இரவிலேதான் இத்தகைய மேகி பின் பயனையாம் பெறாவிடில் பிறந்ததால் ஏ இல்லையே நீரின் மீது தயவு கூர்ந்து காட்டிய இறக்கம் எத்துணை வியப்புக்குரியது அடிமையை மீட்குமாறு மகனையே கையளித்து அளவில்லாத அன்பு பெருகே ஓமின் பாவமே உன்னை அழிக்கு கிறிஸ்துவின் மரணம் திண்ணமாய்த் தேகேவைபட்டது இத்துணை மாண்புமிக்க மீட்பறையடைய பேகேரு பெற்றதால் பாக்கியமான குற்றமே ஓ மெய்யா பேரு பெற்ற இரவே கிறிஸ்து மாதாளத்திலிருந்து உதித்தெழுந்த காலமும் நேரமும் அறிய நீங்கி மட்டுமே பேரு பெற்றாய் இரவு பகல் போல் ஒளிவரும் நான் மகிழ்வுரை இரவும் ஒளி தரும் என எழுதியுள்ளது இந்த இரவை குறித்தேன் எனவே புனிதப்படுத்தும் இவ்விரவின் திருநிகழ்ச்சி அக்கிரமங்களை ஒழிக்கின்றது குற்றங்களை கழுவி போக்குகின்றது தவறினோருக்கு மாசின்மையையும் துயருற்றோருக்கு மகிழ்ச்சியையும் அழிக்கின்றது பகைமையை வீரட்டுகின்றது அடக்குகின்றது மனஒற்றுமையை உருவாக்குகின்றது ஆகவே தூயவரான தந்தையே இப்புனிதமான இரவிலே உமது புகழ்ச்சிக்காக நாங்கள் அளிக்கும் மாலை பலியே ஏற்றருள்ளும் தேனீக்களின் உழைப்பினாரான மெழுகிலிருந்து உருவான இத்திருயை புனித திருச்சபை தன் பணியாளர் கையால் பக்தி சிறப்புடன் உமக்கு ஒப்பு கொடுத்து மாலை இறைவனின் மகிமைக்காக சூடர் விட்டியும் இந்த நெருப்பு தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோம் இத்தீயிலிருந்து பல விளக்குகளை ஏற்று தன் ஒளியில் இருந்து பங்கு கொடுத்தார் படுவதில்லை ஏனெனில் தாய் தேனி தந்த மெழுகு உருகூவதால் இத்தீயானது வளர்க்கப்படுகின்றது வெண்ணுக்குரியவை மண்ணுக்குரியவையோடும் கடவுளுக்குரியவை மனிதனுக்குரியவையோடும் இணைந்தது இந்த இரவிலேதான் ஆகவே ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம் உமது திருப்பெயரின் மகிமைக்காக பெற்ற இந்த மெழுகுதிரி இவ்விரவின் இருளை ஒழிக்குமாறு குறைவுபடாமல் நின்று ஏறிவதாக இது தரும் நறுமணமாக ஏற்கப்பட்டு விண்ணக விளக்குகளுடன் கலந்து கொள்வதாக விடிவெள்ளி பொழுதும் இது சுடர்விட்டு ஏறிவதாக ஒரு ஒருபோதுமாதையாதை இந்த விடிவெள்ளி உம் திருமகன் கிரீகிஸ்தூவேதான் பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனித இனத்தின் மீது அமைதியுடன் ஒளி வீச செய்கின்றவர் அவரே